ஒரு மூமினை பொறுத்தளவுல அத்தாட்சிகளை கண்டுதான் அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளணும். அத்தாட்சியை கண்டுதான் அவன் இஸ்லாத்துக்குள் நுழையணும் என்று இஸ்லாம் சொல்லுது. குருட்டுத்தனமாக உம்மா முஸ்லீம், பாப்பா முஸ்லீம், அதனால் நான் முஸ்லீம் என்ற கொள்கையை இஸ்லாம் விரும்பவில்லை. என்ன இஸ்லாம் விரும்புதுன்னா, ஏதாவது சான்றுகள் சொல்லுங்க. அல்லாஹ் இருக்கிறான்றீங்களே, என்ன சான்று? பெருமானார் நபி என்றீங்களே, என்ன சான்று? இந்த சான்றை கேட்டு படித்து விளங்கி இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள சொல்லுது. ஏன்னா லம் யஹிரு அலைஹா சும்மா உம்யானா, அவர்கள் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் விழமாட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். அவர்களுக்கு ஏதாவது சொன்னா குருடர்கள் செவிடர்கள் மாதிரி நிக்க மாட்டாங்க, தீர விசாரிப்பாங்க. ஒரு ஆள் வந்து நானும் நபிதானா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? ஒரு ஆள் வர்றாரு வேப்ப குளத்துக்கு, நானும் இறை தூதர் தான் என்றா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? நீங்க மறுப்பீங்க. நீங்க அவரை மறுத்து பெருமானாரை ஏற்றுக்கொள்வதற்கு நீங்க சான்று சொல்லணும். ஏன் நான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டேன், இவரை நான் ஏன் மறுத்தேன்? சும்மா ஒரு ஆளை ஏற்றுக்கொள்றதுக்கும் ஒரு ஆளை மறுக்கவும் இயலாது. இதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான்னா, வஜாஉ பில் பையினாத், ஒவ்வொரு நபிமார்களும் சான்றுகளோடு வந்தார்கள், சான்றுகளை முன்வைத்தார்கள். பாருங்கப்பா, நான் இறை தூதர் தான் அப்படின்னு சொன்னாரு. சாதாரணமா ஒவ்வொரு ஆளும் அவங்க, அதாவது ஒரு டாக்டர் அவருடைய சர்டிபிகேட்டை தொங்க விட்டுருப்பாரு. அதே மாதிரி சில ஆபீஸ்ல போனீங்கன்னா என் தகமைகள் இதுதான் காட்டுவார். இப்படி நபி ஒருவர் வந்து இறைவன் என்னோட பேசுறான், எனக்கு வகை அறிவிக்கிறான், நான் நபிதான் என்று அவர் ப்ரூஃப் காட்டணும். நீங்க ஸ்கூல்ல படிக்கிற நேரம் நீங்க ஸ்போர்ட்ஸ் மீட்ல நல்லா எதையாவது சாதிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சான்றிதழ் தருவாங்க. பேச்சு போட்டியில நல்லா பேசிட்டீங்கன்னா ஒரு சான்றிதழ் தருவாங்க. நீங்க ஒரு நல்ல பேச்சாளர் தான், நல்ல எழுத்தாளர் தான் அப்படின்னு சான்றிதழ் தருவாங்க. எந்த நபியும் ஒரு சர்டிபிகேட்டை கொண்டு வந்து காட்டி இது இறைவன் எனக்கு தந்த சர்டிபிகேட், நான் இறை தூதர் தான் என்று காட்டல. அப்படி நபிமார்கள் சர்டிபிகேட் கொண்டு வந்தாங்களா? அல்லாவிடம் வந்து எனக்கு சர்டிபிகேட் கிடைச்சிச்சு, நீங்க ஸ்கூல்ல எடுக்கிற மாதிரி எனக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைச்சிச்சு, இதை கொஞ்சம் பாருங்களேன் என்று எந்த இறை தூதராவது கொண்டு வந்தாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அப்ப இறை தூதர் தான் என்று ஒரு மனிதர் வந்தா அவர் இறை தூதர் தான் என்று நாம் புரியணும். இன்னொரு மனிதர் வந்து நான் இறை தூதர் என்று சொன்னா நீ இறை தூதர் இல்லப்பான்னு சொல்லணும். அது சும்மா ஆள் மூஞ்ச பார்த்து உருவத்தை பார்த்து அவர் யார் எவர் என்று வச்சு சொல்லலாது. நீங்க பார்த்திருப்பீங்க, அண்மை காலமாக பொய் நபிமார்கள் எக்கச்சக்கமா நான் மகதி வந்துட்டேன், நான் ஒரு நபி என்றான் மிர்சா குலாம் அஹ்மதே காதியானி பாகிஸ்தான்ல இருந்து அவன் வந்து நபி என்றான், நான் தான் அடுத்த நபி என்றான். இதையும் ஒரு கூட்டம் காதியானிகள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அது முஸ்லிம்களுக்குள் பெரிய பிளவை உண்டாக்குச்சு. அப்படி என்று சொன்னால் இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, வாழையடி வாழையாக முன்னோர்கள் செய்ததை காட்டி அவர்கள் செய்தார்களே என்று நீங்க சொன்னா அது பிழை என்றது இஸ்லாம். என்ன காபிர்கள் ஏதாவது அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போய் அந்த மக்கள்கிட்ட எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆதாரம் காட்டினாங்க. ஏன்பா இதெல்லாம் வணங்குறீங்க, எதுக்குப்பா இந்த சிலைகளை வணங்குறீங்கடா, எங்க அப்பம் பாட்டா அப்படித்தான் வணங்கினாங்க, அதனால தான் வணங்குறோம்டாங்க. அல்லாஹ் கேட்கிறான், அவ்வளவு காணும் ஆபாவும் லா யகீருன ஷைஉம் வலாவும் யஹ்ததூன். உங்க வாப்பாமார்கள் எதுவும் விளங்காதவர்களாக நேர்வழி பெறாதவர்களாக இருந்தா அவங்கள பின்பற்றுவீங்களா நல்லா கேட்கிறான். எப்படிப்பா அப்பம் பாட்டன் ஆதாரம் காட்டுவீங்க? நீங்க அப்படி சொல்லக்கூடாது, இந்த காரணத்துக்காக வேண்டி நான் இறைவனை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லணும். அதனாலதான் இந்த தலைப்பு தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வியப்பூட்டும் அல்லாஹ்வின் அத்தாட்சிகள், நம்மளை வியப்பூட்டணும். அந்த அத்தாட்சிகளை கண்டு நாம் பணியணும். இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற கொள்கை. கண்மூடித்தனமாக நாம் அதான் வந்துட்டோம்னா அதுக்கு பேர் ஈமான் இல்லை. காலத்தில் ஆறாபும் ஆமன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க கூட பள்ளிவாசலுக்கு வர்றாங்க சில பேர். அவங்க ஆராபுகள், கிராமவாசிகள், காட்டரபி என்னுவோமே, அந்த காட்டரபிகள் வர்றாங்க. பெருமானார்ட்ட வந்து சொல்றாங்க, ஆமன்னா நாங்க ஈமான் கொண்டுட்டோம். வஹி வருகுது மேல இருந்து அல்லாஹ் சொல்றான், குல் லம் துமினு, நபியை போய் சொல்லுங்க நீங்க ஈமான் கொள்ளவே இல்லைன்னுங்க. ஒரு கூட்டம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஆமன்னா ஈமான் கொண்டுட்டோம்பா, அல்லாஹ்வெல்லாம் ஏத்துக்கொண்டுட்டோம் அப்படின்றாங்க. அல்லாஹ் சொல்றான், நபியை போய் சொல்லுங்க உங்களுக்கு குல்லம் துமினு, நீங்க ஈமான் கொள்ளவே இல்லை. வலாக்கின் கூலு அஸ்லம்னா, அவங்க சொல்லட்டும் அஸ்லம்னாண்டு முஸ்லீம் ஆயிட்டோம்னு சொல்லணும். அந்த முஸ்லீம் வேற மூமின் வேறயா? ஆமா, முஸ்லீம் வேற மூமின் வேற. அல்லாஹ் அவங்களுக்கு சொல்ல சொல்றான், அவங்களுக்கு அஸ்லம்னா கட்டுப்பட்டுட்டோம்னு சொல்ல சொல்லுங்க. வலம்மா எதுகுலில் ஈமானு ஃபி குலூபிஹிம், அவங்களுடைய கல்புகளுக்கு ஈமான் நுழையவே இல்லைன்றான். அவங்க கல்புகளுக்கு ஈமான் நுழையவே இல்லை. அப்ப எப்படி ஈமான் கொண்டோன்னு சொல்லுவாங்க? எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ஆள் தொழுகிறார், அவர் முஸ்லிம். மோமின் என்று சொன்னா அவருடைய கல்வை ஈமான் ஆதிக்கம் செலுத்து, அவர் இறைவனை நம்புவார். வாழ்க்கையில் அடிக்கிற சூறாவளிகளை பார்த்து இறைவனை விட்டு ஓட மாட்டார். நாலு பிரச்சனைகளை காணுகிற நேரம் அவர் இன்னும் உறுதியாக நிற்பார். அதுக்கு பேர் ஈமான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால எல்லாரோடையும் சேர்ந்து தொழுகிறாங்கன்னா முஸ்லீம் கட்டுப்பட்டுட்டாரு, பள்ளிவாசலுக்கு வராரு. அதுக்காக அவருடைய கல்வை தோண்டி பார்த்தா ஈமான் அத்தனை ஆமந்து பில்லாஹி ஓ மலாயிகத்திஹி ஓ குத்துபிஹி ஓ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரி மினல்லாஹி தஆலா. இந்த சொல்லப்பட்ட இந்த அம்சம்லாம் மதரசால படிச்சிருப்பீங்க. நீ குர்ஆன் மசாலா அல்லாஹ்வை நம்பணும், மலக்குமார்களை நம்புறேன், நபிமார்களை நம்புறேன், வேதத்தை நம்புறேன். இது அவ்வளவு ஆழ பதிஞ்சு அப்படிதான் தொழுகிறாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, முஸ்லீம் அவர். எல்லாரும் தொழுகிறாங்க, நானும் தொழுகிறேன். அதனால இந்த தலைப்பு ஏனண்டா, அதாவது சந்தேகம் வர இறைவனை நம்பி இறைவனுடைய அத்தாட்சிகளை கண்டு அடிபணிந்து அந்த கொள்கையில் உறுதியா நிக்கணுமாக இருந்தா கட்டாயமா அத்தாட்சி பார்க்கணும். அப்துல்லா இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாரு, யார சொல்லலாம், குல்லி ஃபில் இஸ்லாமி கவுலன், எனக்கு ஒரு செய்தி சொல்லணும் யார சொல்ல, நீங்க இஸ்லாத்துல இருந்து ஒரு சொல்லு சொல்லணும். லா அஸலு அன்ஹு அஹதம் பஅதக்கு, உங்கள்கிட்ட பிறகு உங்களுக்கு பிறகு நான் யார்ட்டையும் போய் கேட்க கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுங்களேன் யார சொல்லலாம். இந்த உபன்யாசத்தை கேட்டுட்டோம், இந்த உபதேசத்தை கேட்டோம்னா வேற யார்ட்டையும் போய் நான் உபதேசம் கேட்க தேவையில்லை யார சொல்லலாம். அப்படியான ஒரு செய்தி இருக்குதா, அப்படி சொல்லுங்களேன் யார சொல்லலாம். இது என்கிட்ட கேட்டேன்னு வைங்க, நான் சொல்லுவேன், எனக்கு ஒரு 5 நாள் டைம் தாங்க, நல்லா யோசிச்சுட்டு ஒரே ஒரு செய்தி சொல்லணும், வாழ்நாள் முழுக்க யார்ட்டையும் கேட்கக்கூடாதுன்னா கொஞ்சம் இருப்பான்ட்டு அவர்கிட்ட பல நாள் டைம் கேட்டு நான் யோசிச்சுட்டு ஒரு 2 வார்த்தைலாம் சொல்ல மாட்டேன், 4 மணித்தியாலத்துக்கு யோசிச்சு சொல்லணும், பேசணும். ஏண்டா குல்லி ஃபில் இஸ்லாமி கவுலன், இஸ்லாத்துல ஒரு செய்தி சொல்லணும். லா அஸாலு அன் அஹதம் பாதக், உங்களுக்கு பிறகு யாரிடமும் நான் இதை கேட்கக்கூடாது யார சொல்லலாம் சொல்லுங்க. பெருமானார் எடுத்து பட்டக்குன்னு போட்டாங்க வெளியே. என்ன சொன்னாங்க தெரியுமா? குல் ஆமந்து பில்லா, எப்ப ஆமந்து பில்லான்னு சொல்லுங்க. சும்மா ஸ்தக்கியும், உறுதியா நில்லுப்பா போ அப்படின்ட்டாங்க. என்ன வந்தவர் கேட்கிறாரு, இஸ்லாத்துல இதுக்கு பிறகு கேட்கவே கூடாதுன்னு ஒரு உபதேசம். பெருமானார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆச்சரியமான பதில். இந்த பதிலை இந்த உலகத்துல யாருக்கும் சொல்லலாது. என் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில இனி யார்கிட்டையும் உபதேசம் கேட்க கூடாதுன்னா இது ஒன்றுதான். குல் ஆமந்து பில்லா, ஆமந்து பில்லான்னு சொல்லணும். சும்மா ஸ்தக்கியும். ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா, இப்ப பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஆமந்து பில்லான்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பண்ணுவானா, ஓ ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களோ, இங்க வாங்க, ஆளாளா வாங்கன்னு கூப்பிடுவானா. கூப்பிட்டு என்ன பண்ணுவானா, ஆமந்து பில்லா செக் பண்ண போறான்னு வானா. ஆமந்து பில்லா நாக்காலையா கல்பாலையான்னு பாப்பானா. செக்கிங் எப்படி நடக்குமா போட்டு ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை உண்டாக்குவானா. ஒவ்வொரு பிரச்சனையில ஆமந்து பில்லா சொல்லணுமா. புள்ளி எடுப்பானா, ஆமந்து பில்லா. குறவு பிரியுமா, ஆமந்து பில்லா. கிட்னி போயிருமா, ஆமந்து பில்லா. கடுமையா நோய் வாய்ப்படுவோமா, ஆமந்து பில்லா. இடையில விட்டு ஓடுறீங்களான்னு பாப்பானா. அல்லாஹ் கேட்கிறான். அப்பா அதாவது ஹசிபன்னாஸ் ஐயுத்தரக்கு ஐயக்கூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், மனிதர்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்களா, ஐயுத்தரக்கு ஐயக்கூலு ஆமன்னா, ஈமான் கொண்டுட்டோம்னு நாங்க சொன்ன உடனே ஈமான் கொண்டீங்களா விட்டுருவோம்பா உங்களெல்லாம், ஈமான் கொண்டுட்டீங்களே விட்டு போடுவோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா. வஹும் லா யுஃப்தனூன், அவங்க யுஃப்தனூன், அவங்க சோதிக்கப்படாம அவங்க வந்து சோதிக்கப்படாம சும்மா விட்டுருவோம்னு நினைக்கிறாங்களா நல்லா கேட்கிறான். அதனால ஈமான் கொண்டுட்டோன்னு சொன்ன ஒரு ஆளை வச்சு எப்படி ஈமான் கொண்டிருக்கிற? புள்ள பறி போற நேரம் ஈமானா? சொத்து பறிக்கப்படுற நேரம் ஈமானா? செல்வாக்கு பறிக்கப்படுற நேரம் ஈமானா? எல்லா வகையான பிரச்சனையும் கொண்டு வந்து நுழைப்பானா? அந்த பிரச்சனை நேரம் எல்லாம் சும்மஸ்தக் உறுதியா நின்றா, அசைய மாட்டேன் இறைவா, நீ இருக்கிறாய் இறைவான்னு நின்றா அவருக்கு ஜன்னாவா. ஆமந்து பில்லா சொல்லிட்டு ரெண்டு பிரச்சனை அடிக்கிற நேரம் தாடியையும் காண ஆளையும் காணோம்ல, நீ என்னடா ஆமந்து பில்லா சொன்ன? வீட்டுல ரெண்டு பிரச்சனை நடக்கிற நேரத்துல அல்லாஹ் இருக்கிறான்னா டவுட்டே வருவது. தகஜத்தில் எழுமணும் துவா கேட்டும் ஒண்ணுமே பயனளிக்குது இல்லைன்னு சொன்னா, அப்படி சொல்லியிருந்தா யாரு சொல்லணும் தெரியுமா? இப்ராஹிம் நபி சொல்லணும். ஏண்டா அவ்வளவு காலமா கேட்டார், இறைவா எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்டாரு. உள்ள அம்புட்டு சைத்தானுக்கும் புள்ள கிடைக்கிற நேரம் இப்ராஹிம் நபிக்கு புள்ள இல்லை. ஆனா காலம் கடந்து இப்ராஹிம் நபிக்கு புள்ள கிடைக்குது. தொடர்ந்து கேட்கிறார், நம்பிக்கை இழக்காம கேட்கிறார், துணியோடு கேட்கிறார், இறைவன் அங்கீகரிப்பான நம்பிக்கையில கேட்கிறார். ஒரு நாள் மலருது அவருக்கு வயோதிப நிலைமையில, அவங்க வைஃப் ரொம்ப வயசான நேரத்துல மலக்கு வீட்டுக்கு வர்றாரு. வந்து சொல்றாரு, ஒரு பஷாரத்து நன்மாராயம் சொல்ல வந்தேன், உங்களுக்கு புள்ள கிடைக்க போகுது, இஸ்ஹாக்குன்னு ஒரு புள்ள கிடைக்கும், மீ வராஹி இஸ்ஹாக்க யாக்கூப், யாக்கூப் அவருக்கு பிறகு கிடைக்குமாண்டு. அப்ப இப்ராஹிம் நபி கேட்கிறாரு, இப்ராஹிம் நபி வைஃப் அவன் வந்து நின்றுட்டே சிரிக்கிறா. அவ கேட்கிறான், பாலி ஷேகா, என் கணவர் வயசாளி, அஜூஸ் வான அஜூஸ், நான் ஒரு கிழவி, அவர் வந்து வாதா பாலி ஷேகா, எங்க கணவன் வந்து கிழவன், எங்க ரெண்டு பேருக்கு புள்ள கிடைக்குமான்னு கேட்கிறார். அத்தஜபீன மின் அம்ரில்லா, வந்த மலக்கு கேட்கிறார், என்ன நீங்க புதனப்படுறீங்களா, புதனப்படுறீங்களா அல்லாஹ் தர்றேன்னு உடனே அல்ஹம்துலில்லாஹ்ன்றார் இப்ராஹிம் நபி. அது எப்ப? வயோதிப நிலைமையில புள்ள கிடைக்கிற டைம்ல. எத்தனை வருஷம் கேட்டிருப்பாரு, எத்தனை வருஷம் கேட்டிருப்பாரு. ஆனா ஆமந்து பில்லால சும்மஸ்தக்கியும் உறுதியா நின்றார். நம்ம எப்ப அத்தாட்சிகளை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றோமோ அப்ப உறுதியா நிற்போம். எப்ப அத்தாட்சியை பார்க்காம தாய் தகப்பன் சொன்னாங்க, வாழையடியில அவங்க சொன்னாரு, எங்க ஊரு முஸ்லீம் இஸ்லாத்துக்குள் நுழைகிறோமோ ரெண்டு பிரச்சனையில நம்ம காலி பண்ணிட்டு போயிருவோம். இஸ்லாத்து என்னப்பா இஸ்லாமும் இதுவும் பிரச்சனை, மார்க்கண்டா பிரச்சனை, அப்படி இப்படின்னு ஓடிடுவோம். அதனால விளங்கி நம்பணும் என்பதற்கு இந்த தலைப்பு தரப்பட்டதாக நான் நம்புறேன்.